யாரும் வெளிவந்தது கிடையாது. ராமாபுரம் தோட்டத்தில் காலையிலிருந்து உணவு வழங்கிக் கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்ட மனிதநேயமிக்க தலைவரோடு நாங்கள் பழகியவர்கள், அவரோடு பயணங்களை மேற்கொண்டவர்கள். அப்படிப்பட்ட தலைவருடைய திட்டங்களால் மக்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஐடி அன்றைக்கு பேரூரிலே மருத்துவ இங்கே இருக்கிற ஆலயத்தில் வழிபட்டு விட்டு என் உடம்பு கோவை மெடிக்கல் சென்டர் எல்லாம் ஆல்ரைட், உனக்கு நல்லா இருக்குன்ட்டாங்க. இதே போதுமடா சாமின்ட்டார். ஆறு டாக்டர் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பத்திரிக்கையாளர் நான் வரும்போது கேட்டாங்க, என்ன ரகசிய கூட்டம் பத்திரிகையில் ஓடி இருக்குதுன்னு கேட்டேன் நான். பாருங்க, தட்டு இருக்குது பார்த்துக்குங்க, திருநீர் இருக்குது பார்த்துக்குங்க, நான் சட்டை பாருங்க சிலுக்கு சட்டையோடு தான் வந்திருக்கிற பார்த்தீங்களான்ட்டேன். எடுத்து காட்டி நீங்களும் சாமி விட்டு போன பௌர்ணமி நல்ல நாள் என்னைக்கு நடக்குது? இன்னைக்கு புரட்சி தலைவர் பிறந்த நாள், நூத்தி எட்டாவது பிறந்த நாள் பௌர்ணமி திருநாள் இங்க நடக்குது. அப்போ போகல, நான் வர வரைக்கும் இருந்தாங்க. ஏதாவது கிடைக்குமான்னு, எதுவும் கிடைக்காது, கவலைப்பட வேண்டாம். தூங்கக்கூடாது, அபிநயம் தூங்கக்கூடாது, ஏனுங்க எதிர்கட்சியும் தூங்கக்கூடாது. எதுக்கப்பா? செங்கோட்டையன் எவ்வளவு காலமாக இருக்கிறார், எவ்வளவு விவரமாக இருக்கிறார் என்பது பல சோதனைகளை நீங்கள் பார்த்திருக்க கூடும். ஆக நான் தெளிவாக இருக்கிறேன். அதுக்குள்ள சொல்லிட்டாங்க, ஏன்னா இவருக்கு போலீஸ் பந்தோபஸ்து போட்டாங்க. நான் ஒன்று சொல்லவில்லை, அவங்க போட்டிருக்காங்க. ஏன்னா ஏதோ ஒரு பிரச்சனை வரவு சாதாரண நடக்கு. விநாயகர் சதுர்த்தி நடக்கிற போது நம்ம நம்முடைய நகர செயலாளர் பிஜேபி அவருக்கு ஒரு போலீஸ் போட்டு பின்னால் பைக்கில் வந்துட்டு இருப்பார். இது என்னன்னா பாதுகாப்பு என்பது கண்காணித்து வருவது காவல்துறை. எது நடந்துடக்கூடாது, எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, எதுவும் வரக்கூடாது, நல்லா நடக்கணுங்கிறது. அவங்க போட்டாங்க, நான் ஒன்றும் தெரியாது எனக்கு. இதுதான் நிலைமை. அதை ஒருத்தர் கேட்டாங்க, நீங்கள் சொன்னீங்களா? ஆனால் நான் எங்கப்பா சொன்னேன்னு. எத்தனை செய்திகள் வருது பாரு செங்கோட்டையனை பார்த்து சுற்றி சுற்றி. கோட்டைக்கு ஒருவர் வர வேண்டும் என்றால் செங்கோட்டையை சுற்றி சுற்றி வராங்க. ஏப்பா நான் என்ன பண்றேன் சொல்லுங்க? மக்களோடு இணைந்து பணியாற்றக்கூடியவன். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு ஐம்பது பேர், நூறு பேர், இரநூறு பேர் கூட பார்க்குற நாட்கள் இருக்குது. சத்திக்கு வேலுக்கு தெரியும், கது காலைக்கு எதிர்க்கு பார்த்தா ஒரு நாளைக்கு உள்ளே அவர் நுழைஞ்சு வர முடியாது. கோபி யூனியன் ஆஃபீஸில் ஐநூறு பேர் கொண்டிருப்பான். இது சகஜமாக நடக்கிறது. அது என்னமோ பத்திரிக்கை கொடுக்க வந்தாங்க அவங்க. அந்தியூர் நாளை காலையில் கூட்டம், நாளை மாலை, அடுத்த நாள் பவானி சேகர். ஏன் இதை சொல்கிறேன் சொன்னால், இதெல்லாம் ஒரு செய்தியாக செல்ல வேண்டும் என்ற முறையிலே பல்வேறு நிலைகளில் இன்று நாம் பணியாற்றி வருகிறோம். செய்தியாளருக்கு தேவைதான், ஏதாவது செய்தி கிடைக்குமா, என்ன நடக்குதுன்னு கேட்கிற செய்தி அவருடைய கடமை. அந்த கடமையை தவறிவிடக்கூடாது என்பது தலைமை இடுகிற கட்டளை, அந்த தொலைக்காட்சியுடைய தலைமை. ஆகவே அதற்காக அவர் கஷ்டப்படுகிறார்கள். அவர் படுற கஷ்டம் பார்த்து நானே மனசு விட்டேன். என்னப்பா வெயில் கீழே போட்டிருக்கேங்க, போய் தனியாக கொடுத்துருவாங்கப்பான்னு எனக்கே கஷ்டமா இருந்தது. என்னுடைய சகோதரர்கள் என் உயிரில் மேலான நேசிக்கக்கூடியவர்கள். நீ யாரிடத்துலையும் நான் வந்து வரைக்கும் பார்த்துருப்பீங்க, என்னுடைய நாற்பத்தி மூன்று நாற்பத்தி மூன்று ஆண்டுகால அரசியல் வரலாற்றில் வெளிவோ ஒரு வார்த்தை கூட நான் தவறான வார்த்தை பயன்படுத்தியதில்லை. இது எவ்வளவு கஷ்டம் பாருங்க. ஒரு நிமிஷத்துல வந்து மாறிடுவான், படான்னு டென்ஷன் ஆயிடுவான். ஒரு நாள் கூட வந்தாலும் சிரிச்சுட்டு அவன் திட்டினாலும் கண்டு ஒரு கும்பிட போட்டு என்னப்பா தப்பு பண்ணிட்டு சொல்லப்பாங்கிறது. இதுதான் என்னுடைய வாழ்க்கை வரலாறுகள், புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அப்படிப்பட்ட நிலையிலே தான் நாம் இந்த பணிகளை ஆற்றி வருகிறோம். இன்றைக்கு தொழிற்கல்வி